அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது 2025ஆம் ஆண்டிற்கான கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கேற்ற நல்ல நேரமும் விளக்கேற்றும் முறை பற்றி இக்காணொளி வாயிலாக அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். கார்த்திகை தீபத் திருநாளில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் ஏராளமான தீபங்கள் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் ஆலயங்களில் 1008, 1,00,008 என்ற எண்ணிக்கைகளில் தீபம் ஏற்றி வழிபடுவார்கள். வீடுகளில் குறைந்தபட்சம் 27 விளக்குகளாவது ஏற்ற வேண்டும். முடிந்தவர்கள் 100க்கும் அதிகமான விளக்குகள் கூட ஏற்றலாம். திருக்கார்த்திகை வழிபாடு மாலையில் செய்ய வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்த நேரத்தில், எந்த சமயத்தில், எப்படி விளக்கேற்றி வழிபட்டால் வீட்டில் நன்மைகளும் புண்ணிய பலன்களும் அதிகரிக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத் திருநாளானது இந்த வருடம் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் உள்ளன. அவை அனைத்தும் நிகழ்ந்தது கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நன்னாளில்தான். அதனால்தான் இந்த நாளில் இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு வழிபட வீடுகள் தோறும் தீபம் ஏற்றி கொண்டாடுகிறோம். எம்பெருமான் ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி அளித்தது, லிங்க வழிபாடு தோன்றியது, லிங்கோத்பவர் வழிபாடு தோன்றியது என அளவில்லாத பல சிறப்புகளையும் மிக முக்கிய சில வழிபாடுகளும் தோன்றிய திருத்தலமாக திருவண்ணாமலை விளங்குவதால் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா தோன்றிய தலமாகவும் திருவண்ணாமலையை குறிப்பிடுகிறோம். வீட்டில் பரணி தீபம் ஏற்ற காரணம். திருக்கார்த்திகை தீப வழிபாடு தோன்றிய தலம் என்பதால் திருவண்ணாமலையை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் உற்சவங்களின் அடிப்படையிலேயே வீடுகளிலும் வழிபாடு நடக்கும் வழக்கம் உள்ளது. திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். பரணி தீபம் என்பது பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபமாகும். வீடுகளில் ஏற்றப்படும் பரணி தீபம் என்பது நம்முடைய முன்னோர்கள் யம வாதனையில் இருந்து விடுபட்டு மோட்சம் அடைவதற்கான தீபம் ஆகும். ஆனால் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் பரணி தீபம் என்பது ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் ஏற்றப்படுவதாகும். திருவண்ணாமலை பரணி தீபம். ஏகன் என்றால் இறைவன் ஒருவனே என்றும், அநேகன் என்றால் அவனே அனைத்து உயிர்களுக்குள்ளும் பல உருவங்களாக விரிந்து இருக்கிறான் என்றும், மீண்டும் உலக உயிர்கள் அனைத்தும் ஜோதி வடிவமான பரம்பொருளாகிய அந்த இறைவனுள் ஐக்கியமாக வேண்டும் என்ற மாபெரும் தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. முதலில் ஒரு விளக்கு ஏற்றுவார்கள். பிறகு அதிலிருந்து 5 பெரிய அகல் விளக்குகளை ஏற்றுவார்கள். இந்த 5 விளக்குகளும் உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் ஒரே தீபமாக மாற்றப்படும். அந்த தீபத்தை எடுத்துச் சென்று பைரவர் சன்னதியில் வைத்து விடுவார்கள். இந்த தீபத்தை எடுத்துச் சென்றுதான் மாலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றுவார்கள். அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம். பார்வதி தேவி கடும் தவம் இருந்து எம்பெருமான் ஈசனின் உடலில் பாதியை பெற்றதும் இந்த தீப திருநாளில்தான். இதை கௌரவிக்கும் வகையில் வருடத்திற்கு ஒரே ஒரு முறை வெறும் 3 நிமிடங்கள் மட்டும் ஆனந்தமாக ஆடியபடியே அண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வரராக வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வந்த வேகத்தில் மீண்டும் உள்ளே சென்று விடுவார். அர்த்தநாரீஸ்வரர் காட்சி கொடுத்த அடுத்த நொடி அண்ணாமலையார் மலை மீது மகா தீபம் ஏற்றப்படும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அருணாச்சலனுக்கு அரோகரா என்ற பக்தர்களின் கோஷம் விண்ணை பிளக்க மகா தீப தரிசனம் நடைபெறும். இந்த காட்சியை நேரில் திருவண்ணாமலை செல்ல முடிந்தவர்கள் நேரிலும், முடியாதவர்கள் டிவியிலும் கண்டு தரிசித்த பிறகு அண்ணாமலையாருக்கு அரோகரா என மனதார சிவபெருமானை வேண்டிச் சொல்லிவிட்டு அதற்கு பிறகே நம்முடைய இல்லங்களில் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் விளக்கேற்ற நல்ல நேரம். கார்த்திகை தீப திருநாளன்று மாலை 5 மணிக்கு முன்பாகவே விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசித்த பிறகு வீட்டில் மாலை 6 மணிக்கு பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். முதலில் வாசலில் விளக்கு ஏற்றிவிட்டு மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைத்து வந்து பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். அதற்கு பிறகு வீட்டின் மற்ற பகுதிகளிலும் விளக்கேற்ற வேண்டும். ஒரு முறை விளக்கு ஏற்றிய பிறகு அடிக்கடி எண்ணெய் ஊற்றுவது, திரியை தூண்டி விடுவது போன்றவற்றை செய்யக்கூடாது. அந்த விளக்கு எவ்வளவு நேரம் எரிகிறதோ அவ்வளவு நேரம் எரியவிட்டு தானாக குளிரும்படி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் முதல் 1 மணி நேரம் வரை விளக்கு எரிந்தால் கூட போதுமானதாகும். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அண்ணாமலையாரின் அருளை பெறட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.